இதெல்லாம் பேசாம நம்ம நாட்டுல இருக்கிற இந்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்கள் கொன்றுவாங்கன்னா, அதே பள்ளிக்கூடத்துல ஏராளமான இஸ்லாமிய குழந்தைகள் படிக்கிறாங்க. அந்த குழந்தைகளை மற்ற குழந்தைகள் எப்படி பார்க்கும்? இவங்கெல்லாம் பயங்கரவாதிகள் அப்படிதானே பார்க்கும். அதைத்தானே நீங்க விதைச்சிருக்கீங்க. இது எவ்வளவு ஆபத்தான அயோக்கியத்தனமான விஷயம்னு பாருங்க. இதுக்கு போய் அந்த ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகளுடைய பெற்றோர்கள் போய் கேட்டா, எனக்கு தெரியாதுங்க, என்னுடைய பார்வைக்கே வரல, எனக்கே தெரியாம போட்டாங்க, இதுக்கு எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு எஸ்கேப் ஆகுது அந்த பள்ளியினுடைய நிர்வாகம். கருப்பு கலர் ஏன் சூஸ் பண்ணனு ஃபயர் போகுது, ஃபயர் பத்திரிக்கை. கருப்பு கலர் எதுக்கையா நீ சூஸ் பண்ண பயங்கரவாதிக்கு அப்படின்னா, இல்ல அது வந்து டீச்சர்ஸ் சூஸ் பண்ணிருப்பாங்க, ஒரு கலரா சூஸ் பண்ணாங்க, மத்தபடி முஸ்லீம்களை குறிக்கிறது இல்ல. சரி, அப்புறம் ஏன் வந்து மத்தவங்க எல்லாம் கருப்பு ட்ரெஸ் போடல, வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்காங்க, காவி துண்டு எதுக்கு செலக்ட் பண்ணீங்க, அதுவும் கருப்பு ட்ரெஸ்ஸ போடாம கருப்புல ஏன் புர்கா போட்டீங்க அப்படின்னு வயர் வச்சு கிழிச்ச உடனே தப்பு நடந்து போச்சு. வயர் பத்திரிகை கிட்ட என்ன சொல்றாங்க, தப்பு நடந்து போச்சு.